சாட்டிங் இது ஒரு திகில் கதை. ஃபேஸ்புக் மெசேஞ்சரில் இங்கிலாந்தில் இருக்கும் எமிலியுடன் சாட் செய்து கொண்டிருந்தேன். நான் ரவி, சென்னையில் இருக்கும் ஒரு பிரைவேட் கம்பெனியில் மேனேஜராக இருக்கிறேன். அது ஃபேக் ஐடி அல்ல என்று எனக்கு நல்லாவே தெரியும். முகநூலில் அவள் பதிவிடும் போட்டோக்களை பார்க்கும் பொழுதே அவளுடைய கனிவான முகம் எனக்கு மிகவும் பிடித்து போனது. சில்ட்ரன்ஸ் ஹோம் வைத்து நடத்துகிறாள். இரவு நேரங்களில்தான் வழக்கமாக எனக்கு மெசேஜ் செய்வாள். இந்த தடவை மிகவும் பயந்து போய் மெசேஜ் அனுப்பி கொண்டிருந்தாள். என்னை சுற்றி என்ன நடக்குதுன்னே தெரியல, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. நான் கேட்டேன், ஏன் பயப்படுற, அப்படி என்ன நடந்துச்சு? போன மாதம் என்னுடைய ஃப்ரெண்ட் ஜான் இதே தான் என்கிட்ட சொன்னான். போன வாரம் ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்து போயிட்டான். அதே தான் இப்போ எனக்கு நடக்குது. அதான் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. போன மாதம் ஒரு ஃபார்வர்ட் மெசேஜை தான் எனக்கு அனுப்பி வச்சுருந்தான். உனக்கு கூட நான் ஃபார்வர்ட் பண்ணியிருந்தேனே, ஏதோ ஒரு அகழ்வாராய்ச்சியில் கிடைச்ச பேய் சிலையை பற்றின மெசேஜ் தான் அது. அதுக்கப்புறம்தான் இப்படியெல்லாம் நடக்குது. நான் கேட்டேன், என்ன விஷயம், முதல்ல அதை சொல்லு. நேற்று மார்க்கெட்டுக்கு போயிருந்தேன். அவ்வளவு கூட்டம். ஆனால் கூட்டத்தில் யாரோ ஒரு வயதான லேடி என்னை குறு குறுன்னு பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. நான் அவங்கக்கிட்ட போய் என்ன வேணும்னு கேட்டேன். அவள் ஒன்றுமே சொல்லாமல் சிரிச்சிட்டு, நீ ரொம்ப அழகாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. சரி, அதில் என்ன இருக்குது, உண்மையை தானே சொல்லியிருக்கா? ஆனால் அவள் வாயை திறக்கவே இல்லை, பேசுனது மட்டும்தான் கேட்குது. இது கூட பரவாயில்ல. இன்றைக்கி காலையில் ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு பிச்சைக்காரன் என்னை பார்த்துட்டு, நீ நல்லா இருக்கணுமா என்றான். ஐயோ, வழக்கமாக ஏதாவது பணம் போட்டால் அப்படித்தான் சொல்லுவாங்க, இதெல்லாம் போய் ஏன் பெருசுபடுத்துகிற நீ? இல்லை, ஆனால் இது வரைக்கும் நான் அவனுக்கு பணம் போட்டதே கிடையாதே. எனக்கு சற்று ஆச்சரியமாக இருந்தாலும் நான் எதுவும் அவள் பயத்தை கிளறுவது மாதிரி சொல்லவில்லை. அது கூட பரவாயில்ல. இன்னைக்கு மத்தியானம் ரோட்டில் காரில் போய்கிட்டு இருந்தேன். யாரோ வண்டியை நிறுத்தி எதிரில் நடந்து வந்துக்கிட்டு இருந்தேன். என்னை பார்த்து, உங்களை பார்த்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். அவன் யாருன்னு கூட எனக்கு தெரியாது. எனக்கே சற்று குழப்பமாக இருந்தது. எமிலி இந்த மாதிரி சொல்வதை கேட்டால், இந்த மாதிரி நிறைய சம்மந்தமே இல்லாத விஷயங்களெல்லாம் நடக்குது எனக்கு என்றாள். சம்பந்தமே இல்லாமல் இருந்தாலும் நல்ல விஷயங்களாக தானே நடக்குது, நல்ல செய்திகள் தானே சொல்கிறாங்க, கவலைப்படாமல் விட்டு தள்ளு என்று சொன்ன நான் அடுத்து அவள் சொன்னதை கேட்டு திடுக்கிட்டு போனேன். யாருக்கிட்ட கேட்டாலும் இதே தான் சொல்கிறாங்க. ஏன் டாக்டர் கூட அதான் சொல்கிறாரு. அவங்க பேசுகிறது மட்டும்தான் எனக்கு கேட்குது, வேற எந்த சத்தமும் எனக்கு கேட்காது. ஏன்னா 4 வயசுலேருந்து எனக்கு காது கேட்காது என்றாள்.
என்ன? எனக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. சிறிது நேரம் அவளுடன் பேசிவிட்டு நானும் மிகவும் குழம்பி சேட்டிங்கை க்ளோஸ் செய்துவிட்டு தூங்கிவிட்டேன். 2 நாட்களுக்கு பிறகு ஆஃபீஸிலிருந்து வந்து கொண்டிருந்த பொழுது எமிலிக்கு ஆக்சிடென்ட் ஆகி அவள் இறந்து போன செய்தியை கேட்டதும் அதிர்ந்து போய் பைக்கை நிறுத்திவிட்டு ரோட்டில் நின்று கொண்டிருந்தேன். தூரத்தில் நின்று கொண்டிருந்த யாரோ ஒருவன் என்னை நோக்கி வேகமாக கிட்டே வந்து, உங்களை சந்திச்சதில் ரொம்ப சந்தோஷம் என்றான்.